யார் வீட்டிலெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க? இன்றைக்கி எதுவும் செய்யலை. அம்மா வீட்டில் நான் சாப்பிட்டது தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, கருவாட்டு ஊறுகாயோடு சாப்பிட்டு வந்தேன். சரி, காலையில் வச்ச சாம்பார் இருந்துச்சு, எதுவும் பண்ணல. காலையில் வச்ச சாப்பாடு இருந்துச்சு, இவ்வளோ தான் சாப்பாடு இருக்குது. அதனால் வடைச்சட்டியில் போட்டு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடுவீங்க? யாருக்கெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி சாப்பிட்டா பிடிக்கும்? இப்படி பிசைஞ்சு சாப்பிட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். ரெண்டு பேர்த்துக்கும் ஊட்டி விட்டுட்ருக்கேன். ஆ, இருக்கிற சாப்பாட்டை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வடத்தங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஊட்டி விட்டுருக்கேன். நான் ஊறுகாயிலேயே ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் கருவாட்டு இப்போ இந்த கருவாட்டு ஊறுகாய் வீடியோ போட்டதுக்கப்புறம் அவ்வளோ மெசேஜ் கருவாட்டு ஊறுகாய்க்கு. இப்போ வீடியோ போட்டதுக்கப்புறமே நிறைய பேர் கருவாட்டு ஊறுகாய் வேணும்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி. நிறைய பேர் பாவக்காய் பொடி வேணும்னு கேட்டிருக்கீங்க, பூண்டு ஊறுகாய் வேணும்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் சப்போர்ட்டுக்கு. தொடர்ந்து இந்த சப்போர்ட் கொடுங்க. இப்போவும் வெள்ளை சாப்பாடு இல்லை. வெள்ளை சாப்பாடு இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக ஊறுகாய் தான் போட்டு சாப்பிட்ருப்பேன். ஏன்னா இன்றைக்கி அம்மா தக்காளி ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இருந்தாலும் நான் எடுத்துகிட்டு வரல, ஏன்னா அங்கே பேக் பண்ணுறக்கே பத்தலை. அதனால தான் இருக்கிற சாப்பாட்டை ரெண்டு பேர்த்துக்கும் பகிர்ந்து ஊட்டி விட்டுருக்கேன். இந்த இந்த மாதிரியெல்லாம் உங்கள் வீட்டில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்கிறீங்க. Okay,
Good night. Bye.